Praise the Lord. நினைத்த நேரத்தில் வருவது ஆசிர்வாதம் அல்ல, நினைத்து கூட பார்க்காத நேரத்தில் கர்த்தர் செய்வதுதான் ஆசிர்வாதம். நீங்களும் நானும் இந்த பூமிக்கு என்னவாய் இருக்கிறோம் தாங்க இன்னைக்கு பார்க்க போறோம். நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள்னு வசனம் சொல்கிறது. மத்தேயு 5:13 ஏசப்பா சொல்கிறார், நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள். உப்பானது சாரமற்று போனால் எதினால் சாரமாக்கப்படும்? வெளியே கொட்டப்படுவதற்கும் மனுஷரால் மிதிக்கப்படுவதற்குமே ஒழிய வேறொன்றிற்கும் உதவாது. நானும் நீங்களும் யார் அப்படின்னா 1 பேதுரு 2:9 படி வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு அவருக்கு சொந்தமான ஜனமாய் நானும் நீங்களும் இருக்கிறோங்க. அவனவனுக்கு இன்னென்னபடி உத்தரவு சொல்ல வேண்டும் என்று நீங்கள் அறியும்படிக்கு உங்கள் வசனம் எப்பொழுதும் கிருபை பொருந்தினதாயும் உப்பால் சாரமேறினதாயும் இருப்பதாக ஆண்டவர் சொல்கிறார். நீங்க சொல்லி ஜெபிக்க வேண்டிய வசனம், என் ஆத்துமா என்னில் தொய்ந்து போகையில் கர்த்தரை நினைத்தேன், அப்பொழுது என் விண்ணப்பம் உமது பரிசுத்த ஆலயத்திலே உம்மிடத்தில் வந்து சேர்ந்ததுன்னு இந்த வசனத்தை விசுவாசத்தோடு அறிக்கையிடுங்க. உம்முடைய வார்த்தைகள் என் நாவுக்கு எவ்வளவு இனிமையானவைகள்னு சொல்லுங்க. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். நீங்க சொல்லுங்க, ஆண்டவரே இந்த பூமிக்கு நான் உப்பாய் இருக்கிறேன், உம்முடைய வசனத்தினால கிருபையினால நான் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் சாரம் ஏறி காணப்பட கிருபை தாங்க. நீர் நல்லவர் என்பதை ருசித்து பார்த்து ஆண்டவரே நான் உம்மேல் நம்பிக்கை வைத்து பாக்கியவானாய் இருக்க எனக்கு கிருபை தாங்கன்னு கேளுங்க. கர்த்தர் உனக்கு பூரண நன்மை உண்டாக கட்டளையிடுவார் என்ற வாக்குத்தத்தம் எனக்கு ஆம் என்றும் ஆமேன் என்றும் நடக்க கடவுதுன்னு சொல்லி ஜெபியுங்க. நீங்க சொல்லுங்க, நானே உன் பங்கும் உன் சுதந்திரமுமாய் இருக்கிறேன்னு சொன்னீங்களே ராஜா, எனக்கும் என் குடும்பத்திற்கும் நீங்க பங்கும் சுதந்திரமாய் இருந்து எங்களை வழி நடத்துங்கன்னு ஏசப்பாவை நோக்கி கேளுங்க. தேவரீர் எங்களுக்கு இறங்கி எங்களை ஆசீர்வதித்து உம்முடைய முகத்தை எங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணும்னு ஏசப்பாவை நோக்கி ஜெபியுங்க. நீங்க இப்படி ஜெபிச்சுட்டு ஏசப்பாவை பார்த்து சொல்லுங்க, நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும் ஏசப்பான்னு நீங்க கேளுங்க. இப்படி நீங்க கேட்கும் பொழுது உங்களை பார்த்து தேவன் சொல்கிறார், நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன். ஆண்டவர் ஒரு நாளும் உங்களை திக்கற்றவர்களாய் விட மாட்டாருங்க. ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்க பூமிக்கு உப்பாய் இருந்து தேவ வசனத்தினால உங்களை சாரமேறச் செய்து ஒவ்வொரு நாளும் அவருடைய வார்த்தைகளை பிடித்து கொண்டு நீங்க அவரோட கையை பிடித்து கொண்டு நடக்கும் பொழுது நான் உங்களை திக்கற்றவர்களாய் விடேன்னு ஆண்டவர் சொல்கிறார். அது மட்டும் இல்லைங்க, நீங்களும் உங்க குடும்பமும் மிகுந்த கனிகளை கொடுப்பீர்கள். God bless you.